அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த மீனை வாங்கியிருக்கேன். இந்த மீன் பேர் என்னென்னு கேட்டேன். இது எனக்கு சரியாக சொல்ல தெரியல. ஆனால் வந்து கட் பண்ணுற அண்ணன் சொன்னார், இது வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற மீன், நல்ல மீனுமா, கடம்பாவோ என்னவோ சொன்னார். எனக்கு சரியாக தெரியல, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இது வந்து குழம்பு வைக்க போகிறேன், ஒன்று வந்து நல்லா வறுக்க போகிறேன். அதனால் வந்து எப்படி வறுக்கலாம், எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம். ஓகே, இந்த மீன் கிடைக்காதான், ரேர் மீனாக, அது கிடைக்கும் போதே வாங்குறது நல்லது, காஸ்ட்லி மீனுன்னு சொன்னாங்க. சரி, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். ஓகே,
இந்த மீனில் உப்பு மஞ்சத்தூள் போட்டிருக்கேங்க. இப்போது நல்லா இதை வாஷ் பண்ணணும்.
இப்போது வந்து இந்த ரெண்டு மீனையும் நல்லா கழுவியாச்சு, மஞ்சத்தூள் உப்பு போட்டு. இப்போ ரெண்டு மீனில் ஒரு மீனை வறுக்க போகிறேன், ஒரு மீனை வந்து எடுத்து வச்சு குழம்பு வைக்க போகிறேன். இப்போது இதில் பெரிய மீன் எடுத்து வறுத்துக்கலாம், சின்ன மீன் எடுத்து குழம்புக்கு வச்சுக்க போகிறேன். இந்த பெரிய மீனை வறுக்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்களோ அதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து வறுக்கிறதுக்காக குழம்பு மிளகாத்தூள், சில்லித்தூள், அப்புறம் தனியாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் எலுமிச்சப்பழம் இதெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். இப்போ கலந்து வச்ச இந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணணும். நல்லா உள்ளெல்லாம் போகிற மாதிரி இந்த மிக்சிங்கை நல்லா அந்த மீனுக்கு போடுங்க. ஆஹா, பார்க்கவே நல்லா இருக்கே மீன். இதை பாருங்கள், நல்லா எல்லா மசாலாவும் போட்டு நல்லா இதை ஊற வச்சுருக்கேன். மசாலாவில் குளிச்சிருக்கு, நல்லா ஊறட்டும். கொஞ்ச நேரம் நல்லா ஊறின பிறகு இதை எடுத்து பொரிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், மீன் நல்லா ஊறிடுச்சு, ரொம்ப நேரம் ஊறிடுச்சு. இனிமேல் நம்ம அதை வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கிறதுக்கு வாணலி வச்சுருக்கு. இனிமேல் இதில் எண்ணெய் ஊற்றணும். என்கிட்ட சின்ன வாணலி தான் இருந்துச்சு. இப்போ இதுக்காக மீனுக்காகவே பெரிய வாணலாக பார்த்து தேடி கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மீனுக்கு இந்த வாணல் தான் கரெக்டாக இருக்கும், அதனால் வச்சுருக்கேன். இப்போது எண்ணெய் சூடாயிட்டிருக்கு, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த மீனை முழுசாக போட போகிறேன். ஆஹா, மீன் போட்டாச்சு. மீன் உள்ளே வேகுது, நல்லா வேகணும். நல்லா வெந்து பொரிச்சு எடுக்கணும். நல்லா சாப்பாட்டுக்கு அரிசி வேகுது.
ஹாய், இங்கே பாருங்க, மீனை போட்டு வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ திருப்பி போட்டு பார்க்கலாமா வெந்துருச்சா என்னன்னு. நல்லா வெந்துட்டு இருக்கு. திருப்பி போட்டு பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு. பார்க்கவே ஆசையாக இருக்கு. பாருங்க, மீனை திருப்பி போட்டிருக்கேன். ஸ்மெல்லு செம்மையாக இருக்கு. ஆ வெரி வெரி நைஸ். பார்க்கவே செம்மையாக இருக்கு. திருப்பி போட்டாச்சு. பாருங்க, நல்லா கொஞ்சம் தலையெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இன்னும் வால்லாம் நல்லா மொறு மொறுன்னு வேகணும். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வேக வச்சு நல்லா மொறு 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 மொறுன்னு எடுக்கணும். I am waiting. பாருங்க, மீன் ரெடி ஆயிடுச்சு. நல்லா செம்மையாக மொறு மொறுன்னு கம்ம கம்மன்னு வறுத்தாச்சு. பாருங்க, அதுக்கு லெமன், வெங்காயம், அப்புறம் சுட சுட ரசம், சுட சுட சாதம் எல்லாம் ரெடியாக இருக்குது. சாப்பிட வேண்டியதுதான் பாக்கி. நல்லா மீன் வறுத்தாச்சு. சூப்பராக செம்மையாக வறுத்தாச்சு. நல்லா வெங்காயம், லெமன் நல்லா நல்லா புழிஞ்சு போட்டு சூடாக ரசம் இருக்குது, சாதம் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த மீனை சாப்பிட்லாமா? செம்ம செம்ம செம்ம. ம்.
ஆமாம், பாருங்க, என்னவோ மீன் நினச்சேன், எப்படி இருக்குமோ நினச்சேன், முள் அதிகமாக இருக்கும்னு நினச்சேன். முள்ளே இல்லைங்க, இந்த பெரிய வாறு முள் தான் இருக்குது, முள் இல்லை. முள்ளை எந்த முள்ளும் டிஸ்டர்ப் பண்ணல, செம்மையாக இருக்குது. இதுவும் இந்த லெமனுக்கு, இந்த ஆனியனுக்கு அதே அப்படியே ஆஹா. இந்த மாதிரி மீனை வாங்குங்க. இது என்ன மீன்னா ஏதோ ஒரு மீனுன்னு சொன்னாங்க, கடப்பா மீனுன்னு சொன்னாங்க. இதை வாங்கி சமைச்சு பாருங்கள். இது வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற மீனாம், ரேராக தான் கிடைக்கும்னு சொன்னாங்க. நிஜமாவே இந்த மீன் இப்போ தான் பார்க்குறேன், புள்ளி புள்ளியாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.